இன்று உலக மகளிர் தினம். ஆம், மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்பது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் கவி. பெண்களுக்கு தியானமே கூடாது என்று ஒதுக்கப்பட்ட காலகட்டத்தில் பெண்களும் தியானம் செய்யலாம் என்று பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வலியுறுத்தியவர் நமது ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள். பெண்ணின் மதிப்பையும் பெருமையையும் மதித்து போற்றியதில் நம் குருவிற்கு நிகர் நம் குருதான். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களின் பெண்மையின் உயர்வு என்ற கவியை கூறி இன்றைய நிகழ்வை தொடங்குவோம். பெண்ணினத்தின் பெருமதிப்பை உணர்ந்தேன் உணர்ந்தே உள்ளேன். பேருலகில் வாழுகின்ற மக்களெல்லாம் பெண்ணினத்தின் அன்பளிப்பே எனில் வேறென்ன பெருமை இதைவிட எடுத்துச் சொல்லுவதற்கு? பெண்ணினத்தின் இயல்பு பெற்ற மக்கள் தம்மை பிறர் வளர்க்க பிறர் வளர்க்க அனுமதியார், மனமும் ஒவ்வார். பெண்ணினத்தின் விடுதலைக்கும் இந்த தியாகம் பேருலக அமைதிக்கும் அவசியமாம். அனைவருக்கும் தமிழ் ஆனந்த யோக யோகம் சார்பாக இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இறைஞான ஆசிரியர் nanmani பார்வையில் வேதாத்திரிய தத்துவங்கள் பாகம் மூன்றில் பத்தாவது தலைப்பு இனி வாழ்க்கையில் கவலையே இல்லை என்ற தலைப்பில் தான் உணர்ந்ததை நமக்கு உணர்த்த வருகிறார் பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் சமுதாயத்திற்கும் குடும்பத்திற்கும் கடமையாற்றி வரும் திருமதி யாமினி அம்மா அவர்கள். அம்மா அவர்களை தமிழ் ஆனந்த யோக தொண்டர்கள் அனைவரின் சார்பாகவும் வாழ்க வளமுடன் என வாழ்த்தி வரவேற்கிறோம். அதனைத் தொடர்ந்து அதற்கான சிறந்த ஒரு விளக்கத்தை அளிப்பதற்காக இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களையும் வரவேற்கிறோம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களுடைய தத்துவங்களை படித்தும் கேட்டதோடு மட்டுமல்லாமல் ஆசான் அவர்களோடு நேரடியாக தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகள் பயணித்து தத்துவங்களை உட்கடந்து நுட்பமாக பல கோணங்களில் சிந்தித்து வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்வுகளோடும் அதை பொருத்தி பார்த்து தான் உணர்ந்தவற்றை மற்றவர்களுக்கும் உணர்த்தி பலருடைய பலருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தொண்டாற்றி வருபவர் நமது இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள். ஐயா அவர்களை சிறப்பானதொரு விளக்கத்தை அளிப்பதற்காக தமிழ் ஆனந்த யோக அருட்தொண்டர்கள் அனைவரின் சார்பாகவும் வாழ்க வளமுடன் என வாழ்த்தி வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றிங்க அம்மா. வாழ்க வளமுடன். சிறப்பான ஒரு வாழ்த்து கூறி வரவேற்றிருக்கீங்கம்மா ஐயாவையும். ஆஹ் மகளிர் தின வாழ்த்துக்களும். ரொம்ப மன நிறைவா இருந்தது. முதல்ல மகளிரான நாம அதை உணரணும் அப்படின்றது உங்க வார்த்தையில புரிஞ்சுது. எப்போதும் நான் பொண்ணா பிறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கவலையிலேயே இருப்போம். அதில இருந்து வெளியில வந்து நமக்கு கொடுத்த அந்த ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி உணர வேண்டிய நாள் அப்படின்ற ஒரு உணர்வு நமக்குள்ள வந்து நம்ம வாழ்க்கையில தொடரும் போது சிறப்பா இருக்குமா. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆசான் அருட்தந்தை vethathiri ஐயாவின் நாமம் வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் கருணையினால் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் ஒரு துணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இறைஞான ஆசிரியர் எனது ஆசான் அப்பா nanmani ஐயா அவர்களுக்கு வணக்கம். இறை அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்று உலக மகளிர் தினம். அனைத்து மகளிருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கு உறுதுணையாக இருந்த ஆண்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன். இன்றைய தலைப்பு இனி வாழ்வில் கவலையே இல்லை அப்படின்றது தான் தலைப்பு. ஆஹ் தலைப்பு கேட்கும் போதே மகிழ்ச்சியா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா என்னோட புரிதல் எப்படி இருந்துச்சுன்னா, மெய்யான ஒன்றை நம்மில் உணராமல் பொய்யான ஒன்றை மெய் என்று நினைத்து வருவதுதான் கவலை. உதாரணம், சுத்த வெளி என்றதுதான் மெய்ப்பொருள். ஆனால் நான் காட்சியாக சூரியனே மெய் என்று வணங்கி கொண்டிருந்தேன். சுத்த வெளி கவலைப்பட்டதா? இல்லை. அது என்றுமே அதன் இருப்பில் இருந்து மாறவில்லை. அடுத்து காட்சி பொருளான கோள்கள் கவலை கொள்கிறதா? நான் இந்த கலர் இல்லை, எனக்கு இந்த வடிவம் இல்லை, நான் இப்படி இல்லை என்றெல்லாம் அது கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் அங்கேயெல்லாம் உணர்வு நிலை இல்லை. இறைநிலை என்ன கொடுத்ததோ அந்த வேலையை அதன் அறிவில் திண்ணியமாக செய்து கொண்டு வருகின்றன. மனிதனாகிய நாம் தான் இறைவன் கொடுத்ததை உணர முடிந்தும் உணராமல் இல்லா உணராமல் இல்லாத ஒன்றோடு போராடி கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். கவலை இயற்கையால் கொடுக்கப்படவில்லை, அவைகளை நாம் உருவாக்கிய ஒன்று. கவலை இல்லாத மனிதர்களே கிடையாது. ஆனால் இது அவசியம்தானா என்று பார்த்தால் அது அவசியம் இல்லாதது.
நம் எல்லோருக்கும் தெரியும், கவலை என்பது இயற்கை முறை விவசாயத்தில் கிணற்றிலிருந்து நீரை எடுக்க உபயோகிக்கப்படும் ஒரு பொருள். அது அதில் இருக்கும் நீரை அப்படியே விரயம் செய்துவிடும். அது போலவே நாம் கவலைப்படும் பொழுதெல்லாம் நமது ஜீவகாந்த சக்தி முழுவதும் விரயமாகிவிடும். அப்போ கவலைன்னு ஒன்று ஒரு மனிதனிடம் இருந்தால் அவனிடம் ஆற்றலை அது வேகமாக வெளியேற்றிவிடும், ஒன்றுமில்லாத ஆளாக ஆக்கிவிடும். அதனால கவலை என்பது மனிதனுக்கு தேவைப்படாத ஒரு விஷயம். ஆகையினால் கவலை என்பது என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய ஆட்சியோ அல்லது கருணையோ தெரியாத மனிதனுக்கு மட்டும்தான் கவலை வரும். ஏனென்றால் நாம் பிறப்பதற்கு முன்னதாகவே எனது கரும கர்ம வினை மற்றும் எனது வாழ்க்கை அனைத்தும் ப்ரீ டிஃபைன்டு பை இரையாற்றல் இல்லைங்களா? நான் இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடியே என்னுடைய கருமையம் எல்லாமே வந்து என்னென்னவா நான் இருக்கணும் அப்படின்றத அந்த கருமையத்துல பதிஞ்சுதான் அதுக்கப்புறம் தான் நான் பூமிக்கே வரேன். அதுக்கப்புறம் நான் பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் ஏன் கவலைப்படணும்? அப்படி இருக்கும்போது இறைவனுக்கு தெரியும் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று. உதாரணம், ஒரு தம்பதியருக்கு குழந்தை பிறக்கிறது. அது ஆணாகவோ பெண்ணாகவோ இருக்கலாம். அவர்கள் வளர்ந்து கல்யாண வயது வரும்போது அவர்களுடைய அவர்களுடைய பார்ட்னர், அதாவது ஆஹ் ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ பிறப்பதில்லை. இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. அவங்க பிறக்கும் போதே இவங்க இவங்க தான், இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு சொல்லி இறைநிலை எழுதி வச்சிருக்கு. இதை நமது maharishi ஐயா எப்படி சொல்வாங்க என்றால், ஒரு கதவை சாத்திட்டு தான் இன்னொரு கதவை திறக்கப்படும். இன்னும் இன்னும் கேட்டா ஒரு கதவை திறந்துட்டு தான் இன்னொரு கதவு மூடப்படும். எப்போதுமே சாத்தியே இருக்காது என்று சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி எல்லோருக்கும் எல்லாம் உள்ளது, அதுதான் இயற்கை, இறைவனுடைய ஆட்சி என்பதை உணர்ந்து கொண்டால் நாம் சாப்பிடுற சாப்பாடு உள்ள உள்ள சாப்பிடுறோம், அது ஏழு தாதுகளாக மாறுது இல்லைங்களா? நம்ம எல்லாருக்கும் தெரியாது. ரசம், ரத்தம், சதை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம் என்று ஏழு தாதுகளாக மாறி இந்த உடலை ஆஹ் போ போஷிக்கிறது என்று நமக்கு தெரியும். ஆனா யார் செய்யறாங்க இந்த ஏழு தாதுவா? என்னோட அம்மா அப்பா செய்யறாங்களா, இல்ல இந்த அஹ், சமுதாயம் செய்தா, இல்ல என்னோட கவர்மெண்ட் செய்தா, இல்ல யாருதான் இதை செய்யறாங்க? இந்த ஏழு தாதுவா எப்படி மாத்துறாங்க? எல்லாம் வல்ல இறைநிலை ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருந்து கொண்டு இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றன என்பதை புரிந்து கொண்டால் நாம் எவ்வளவு சாப்பிட்டால் இந்த ஏழு தாதுவாக மாறுகிறது என்பதை உணர்ந்து சரியாக சாப்பிட்டால் இயற்கையை மதிக்கிறோம். அப்படி உணர்ந்து செய்கிற போது அது இறை வழியே வாழ்கிற வாழ்வு, இறை வழிபாடு என்று சொல்லலாம். அதாவது நம்ம இறைநிலையை உணர்வது, அதாவது நம்ம உடம்புக்கு எவ்வளவு வேணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அது இல்லாம நம்ம வந்து கண்ணு பாக்குது, வாய் கேக்குது, மனசு கேக்குது அப்படின்னு சொல்லி ஆஹ் தோன்றதெல்லாம் சாப்பிடுவோம். அப்புறம் ஆஹ் ஆஹ் முடியலன்னு சொல்லி ஆஹ் உடல்நிலை வருந்தக்கூடிய அளவிற்கும் வந்து அதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டும் இருப்போம் இல்லைங்களா? அந்த விஷயத்தை தான் சொல்றாங்க. நம்ம இயற்கையை மதிக்கணும். அந்த ஒரு உணர்வு நிலை நமக்கு வரணும். இறை உணர்வு மனிதனுக்கு இருக்குமே ஆனால் நமக்கு எந்த குறையும் இல்லை என்ற எண்ணம் தோன்றும். இந்த இறைநிலையில் இல்லாத மனிதன்தான் நாளைக்கு என்ன ஆகுமோ, என் குழந்தை எப்படி இருப்பானோ, ஆஹ் அப்புறம் இது அது என்ன ஆகும், இது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காலத்தை பற்றி நம்பிக்கை இல்லாத வீழ்ச்சி வழியே நினைக்கிறான் என்றால் அதுதான் கவலை. இன்னும் கேட்டா கற்பனை வலை, அதுதான் கவலை. எப்படி ஒரு படத்துல நம்ம பார்த்திருப்போம், வடிவேலு வந்துட்டு பஸ் பஸ் கண்டக்டர் கிட்ட காசை கொடுத்து சில்லறைக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு. சில்லறை கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, அவரால் ஒரு நொடி கூட நிம்மதியா இருக்க முடியல. அந்த அந்த நினைப்பு அதை தான் சொல்றாங்க. நம்ம என்ன செய்யறோம்னா பொதுவா கடந்த காலத்தை நினைச்சுக்கிட்டு ஆஹ் அல்லது எதிர்காலத்தை நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். ஒண்ணு போனதை நினைச்சே கவலைப்படுவோம், இல்ல நாளைக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு நினைச்சு கவலைப்படுவோம். இது ரெண்டுத்துக்கும் நடுவுல இன்னைக்குன்னு ஒண்ணு இருக்கு, இந்த இந்த க்ஷணம்னு ஒண்ணு இருக்கு. இந்த க்ஷணத்தை நம்ம வாழ்றதே பொதுவா பொதுவா யாரும் வாழ்றது கிடையாது. ரெண்டுத்த பத்தி யோசிச்சு யோசிச்சு அந்த க்ஷணத்தை நம்ம பாழாக்கிக்கிட்டே தான் இருக்கும். எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம அடுத்து அடுத்து இன்னும் துன்பம் எப்படி கொடுக்கலாம், நமக்கு நம்மளே இன்னும் ஆஹ் எந்த அளவுக்கு கவலைப்பட்டு கொள்ளலாம், அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கிக்கிறோம். ஆஹ் வேணும்னா நம்ம இப்படி எடுத்துக்கலாம், அந்த கடந்த கால எக்ஸ்பீரியன்ஸை நினைவுல வச்சுக்கிட்டு அந்த விழிப்பு நிலையோட இந்த செயலை செய்யாம இருந்தோம்னா இன்னும் அது ஆஹ் திருப்தியா இருக்கும் எதிர்காலத்துக்கு. நம்ம எதிர்காலத்தை பத்தி நினைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அப்ப இந்த கவலையும் நமக்கு இருக்காது. ஆஹ் இந்த மாதிரி ஒரு புரிதலும் நம்மளுக்குள்ள வேணும். யார் எந்த கவலைப்பட்டாலும் எதிர்பார்த்து ஏமாறுவது இதுக்கு மத்தியில் தான் இருக்கும். நாம ஆஹ் தவறாக எதிர்பார்த்து தான் இங்க பிர நம்ம தவறா எதிர்பார்ப்பதுதான் இங்க பிரச்சனையே. உதாரணம் நான் என்னையே எடுத்துக்கலாம். நான் வந்து என்னோட பள்ளி பருவத்துல என்ன பண்ணுவேன்னா, படிக்கிற காலத்துல பரீட்சைக்கு படிக்க மாட்டேன். படிக்காம என்ன பண்ணுவேன், ஆஹ் போய் பரீட்சை எழுதிடுவேன். எழுதுறதுக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கிட்ட ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். அந்த பிள்ளையார் கோயில்ல போயிட்டு, பிள்ளையாரப்பா நான் பரீட்சைக்கு நல்லா எழுதணும், படிக்கவே இல்லை அப்புறம் எப்படி எழுத முடியும், ஆஹ் எழுதணும், நான் எழுதிட்டேன்னா உனக்கு கொழுக்கட்டையோ இல்லைன்னா பால் பணியாரமோ என்னமோ கொண்டு வந்து வச்சிடுறேன், ஆனா நான் பாஸ் ஆயிடணும் அப்படி சொல்லி அந்த பிள்ளையார்கிட்ட சொல்லிட்டு நான் பாட்டு போயிடுவேன். இதுல பாத்தீங்கன்னா நான் படிக்காம எதிர்பார்த்து என்னுடையது தவறு இல்லையா? நான் படிக்காம அப்புறம் எப்படி நான் பாஸ் ஆக முடியும்? அதுதான் சொல்றது அந்த எதிர்பார்ப்பு. இந்த இடத்துல எதிர்பார்த்து அஹ் எதிர்பார்ப்பது வேறு, நடக்கிறது வேறு. இதுக்கு மத்தியில இருக்கக்கூடிய வீழ்ச்சி இருக்குது, அதுதான் கவலை.
இப்படி ஒரு ஒரு ஒருத்தரும் நமக்கு வேண்டப்பட்டவங்க எல்லார்கிட்டையும் இப்படிதான் எண்ணி நம்ம நினைக்கிற செய்யறோம். அதாவது நான் என் மகளை வந்து இப்படிதான் அப்படின்னு நானே ஒரு ஃப்ரேம் பண்ணிக்கிறேன். என் அம்மா இப்படி, என் கணவர் இப்படி, என் தந்தை இப்படி, என் சமுதாயம் இப்படி அப்படின்னு சொல்லி நானே ஒரு ஃப்ரேம் பண்ணிக்கிட்டு, அப்ப அவங்க நான் சொல்றத கேட்கணும், அவங்க இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு என்ன ஆகும்? ஆஹ் நம்ம எதிர்பார்க்கறது பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா அவங்களும் ஒரு இறைநிலை, அவங்களுக்குள்ளேயும் என்ன இருக்கு? அறிவு இருக்கு. அந்த அறிவுல அவங்க வேலை செய்யறாங்க. அத நாம எதிர்பார்க்கிற மாதிரி இல்லைன்னும் போது அந்த இடத்துல நமக்கு என்ன ஆகுது? ஏமாற்றம் ஆகுது. அப்ப என்ன ஆகுது? கவலைப்படுறோம். இப்படித்தான் நம்ம வந்து உருவாக்கிக்கிறோம். அப்போ நாளைக்கு உலகம் என்ன ஆகுமோ, இன்னும் இது அட்வான்ஸா கவலையே இல்லைன்னும் போது இப்படி ஒரு கவலையா யோசிச்சுட்டு இருப்போம். உலகம் என்ன நடக்கும், நமக்கு தண்ணி கிடைக்குமா கிடைக்காதா? நான் கூட எங்க வீட்டுல தண்ணி பிரச்சனை வரும்போது உடனே இதான் நினைப்பேன், ஐயோ இப்படி போச்சுன்னா ஆஹ் அப்புறம் என்ன நடக்கும், நான் அடுத்த வருஷம் என்ன நடக்கும், நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு கவலையா எண்ணி உட்கார்ந்துகிட்டு இருப்பேன். அப்புறம் வேலை போயிட்டா என்ன நடக்கும், இல்ல இவங்க இல்லைன்னா என்ன பண்றது, ஆஹ் இப்படின்னு ஒரு கற்பனை வலையிலேயே சிக்கிக்கொள்ளா இப்படி ஒரு கற்பனை வலையிலேயே சிக்கி கொள்ளாம இருக்கணும்னா, ஆஹ் மாறு எண்ணங்கள் இல்லாம நம்பிக்கையோட இருக்கணும்னா இறையாற்றலை உணரணும். உணர்ந்து நான் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு தகுந்த விளைவு வரும். எந்த விளைவு வேண்டுமோ அதை அறிந்து அதுக்கு தக்கவாறு செயல் செய்யணும், செய்து பெறுவேன் என்ற திட்டத்தை கொண்டு வந்து விட்டால் யாருக்கும் கவலை வராது. இதுதாங்க முக்கியமான விஷயம். நம்ம வாழ்க்கையில இன்பமா இருக்கணும்னா இந்த ஒரு செயலை நம்ம எப்போதுமே ஆஹ் ஆஹ் நம்ம வந்து நினைவுல வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்படி இறைவன் அருளும் நாம் செயல் செய்துதான் முன்னேற முடியும் என்ற எண்ணமும் வேண்டும். இந்த இரண்டும் வேண்டும். அதுல இந்த இறை உணர்வு, இந்த இறை இறை உணர்வு தான் நான் செய்த செயலுக்கு ஏற்றாற் போல வினை வரும், விளைவு வரும் என்ற உணர்வை பெற முடியும் இல்லைங்களா? இத்தனை காலத்துல நான் ம- மனவளக்கலையில வர்றதுக்கு முன்னாடி எனக்கு இந்த உணர்வு இல்லை. மனவளக்கலை வந்ததுக்கு அப்புறம் அந்த இறை உணர்வோடு நம்ம பழக பழகதான் நான் செய்யற செயலை செயலுக்கு தான் விளைவு வருது அப்படின்றதே என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. அது வரைக்கும் நம்ம வந்து யார் மேலேயாவது சாட்டி விடுவோம், இதனா இவனாலதான் வந்துச்சு, இதனாலதான் வந்துச்சு, இதுக்காக தான் வந்துச்சு அப்படின்றதான் யோசிச்சோமே தவிர நான் என்ன செஞ்சேன், அந்த விளைவு தான் இது வந்திருக்கு அப்படின்றத உணரல. அந்த உணர்வை தான் இங்க நான் சொல்றேன். அதுதான் அற உணர்வு. ஆகையினால இறை உணர்வு பெற்று அறநெறியில் வாழ முற்பட்டால் அது கவலைக்கு இடமே இல்லை இல்லைங்களா? அப்படியுமே நம்ம என்ன பண்றோம், சில கவலைகளை வச்சிருக்கோம். அந்த கவலைகளை நம்ம வந்து ஆஹ் நம்ம maharishi ஐயா நாலா பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது போக்க முடியாத கவலை, இன்னொன்று அலட்சியம், இன்னொன்று தள்ளி போட வேண்டியது, இறுதியாக உடனடியாக தீர்க்க வேண்டியது. இப்படி நாலா பிரிச்சுக்கலாம். இப்போ ஆஹ் என்கிட்ட ஒரு பத்து கவலை இருக்குன்னா அந்த பத்து கவலைய இந்த நாலுல எந்தெந்த இடத்துல வருதுன்னு நான் வந்து லிஸ்ட் பண்ணி வைக்கணும். ஆஹ் உதாரணத்துக்கு நம்ம ஒண்ணு ஒண்ணு சின்ன சின்னதா பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது போக்க முடியாத கவலை அப்படின்னா நம்ம எதை உதாரணமா சொல்லலாம்? ஒரு ஒரு வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு பாத்தீங்கன்னா பிறக்கும் போதே வந்து கால் இல்ல, இல்ல கை இல்ல, ஏதோ ஒரு உறுப்பு இல்ல, சரிங்களா? அது இல்ல, இல்ல வளர்ந்ததுக்கு அப்புறம் திடீர்னு போலியோ அட்டாக் வந்துருச்சு, இல்ல வளர்ந்ததுக்கு அப்புறம் திடீர்னு கண்ணு போயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த சுச்சுவேஷன்ல எதுவுமே பண்ண முடியாது. அப்போ அந்த கவலையை நம்ம என்ன பண்ணணும்? இதை போக்கவே முடியாது, ஆனா அதை நம்மளால ஆஹ் இவங்க இந்த நிலை இப்படிதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்று அதற்கேற்றாற்போல் நம்ம வாழ்வை அமைச்சிக்க முடியும். அந்த இடத்துல அப்போ கவலைன்றது இருக்காது. இவ்வளவுதான் வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படின்னும் போது நம்ம ஏன் கவலைப்படணும்? ஆஹ் அததான் வந்து இது போக்க முடியாத கவலையில நம்ம போட வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது பாத்தீங்கன்னா அலட்சியம். இந்த அலட்சியத்தையே ஐயா என்ன சொல்றாங்கன்னா ஏற்றுக்கொள்ளுதல், அலட்சியத்தையே ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு நான் என்னைய கூட சொல்லலாம். நான் வந்து பெரிய உயரம்லாம் கிடையாது, கரெக்டா அஞ்சு அடி தான். அப்போ நான் காலேஜ் படிக்கிற வரைக்குமே, இன்னும் என்னோட பருவ காலம் வரைக்குமே, அதாவது ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்குமே யாராவது என்னை வந்து குள்ளோன்னு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு பயங்கரமா ஆஹ் தாழ்வு உணர்ச்சி வரும், இல்ல கோவம் வரும், அந்த மாதிரி இருக்கும். என்னடா இது நம்மளை குள்ளம் குள்ளம்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் தோன்றும், சரிங்களா? ஆஹ் இது வந்து ஒரு தேவையில்லாத கவலை. இதுக்கு நான் கவலை வேற படுவேன், என்ன பண்ணலாம், இந்த க இந்த உயரத்தை என்ன என்ன பண்ண முடியும், அவ்வளவுதானே, இதுக்காக பெரிய ஹீல்ஸை போட்டு அதை நாம கால் வலி வர வச்சு, இல்ல இன்னும் ஒரு நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் வர வச்சு அதெல்லாம் செஞ்சிருக்கோம். ஆனா இந்த நிலை இந்த நிலையில அதை யோசிக்கும் போது இது ஒரு தேவையில்லாத ஒரு கவலை. அதை அப்பவே அலட்சியப்படுத்தியிருந்தா எவ்வளவு விஷயங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கலாம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள். இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்க, அக்கம் பக்கத்துல நம்மளை பார்த்து ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. ஆஹ் அதுக்கு நம்ம ஐயா என்ன சொல்லிடுறாங்கன்னா, ஒரு நாய் குலைக்குது, அந்த நாய் குலைக்கிறது தான் அது வேலை. அது நம்ம வாழ்த்தவும் செய்யலாம், இல்ல திட்டவும் செய்யலாம். அது குலைச்சிக்கிட்டே இருக்கு. அப்போ நம்மளும் என்ன பண்ணலாம்னா அடுத்தவங்க பேசும்போது அப்படி எடுத்துக்கலாம். அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், அவங்க வாழ்த்துறதும் வாழ்த்துறதாவும் இருக்கட்டும் திட்டுறதாவும் இருக்கட்டும், அதை நம்ம அலட்சியப்படுத்திக்கலாம், இல்ல ஏற்றுக்கொள்ளலாம். எப்படி நம்ம புத்தர் கதை சொல்றாங்களோ அந்த மாதிரிதான் இந்த ஒரு விஷயத்தையும். அடுத்தது பாத்தீங்கன்னா தள்ளி போட வேண்டியது. தள்ளி போட வேண்டிய கவலைகள்னா என்னவா இருக்கும்? பொதுவா பாத்தீங்கன்னா வீட்டுல கல்யாணம், கல்யாண வயசுல இருக்கிற பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அந்த அது ஒரு கவலையா பெற்றோர்கள் வச்சிருப்பாங்க இல்லையா? அதை வந்து தள்ளி போடக்கூடியது. ஏன்னா நம்ம வந்து நம்மளான முயற்சியை செஞ்சுட்டு தான் இருக்கோம், ஆனா அது நடக்கல அப்படின்ற பட்சத்துல அதை நம்ம கவலைப்படுறதுனால ஒண்ணும் ஆக போறது இல்லை. நம்ம நமக்கு கொடுக்க வேண்டிய முயற்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கோம், நடக்க வேண்டிய விஷயம் நடந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை தள்ளி போடலாம். அடுத்தது உடனடியாக தீர்க்க வேண்டிய விஷயம். இது என்னது? இப்போ திடீர்னு வண்டியில போயிட்டு இருக்காங்க ஒருத்தவங்க, திடீர்னு அடிபட்டு போச்சு. அடிபட்டு போச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம பண்ண முடியுமா? இல்ல. அப்போ அங்க ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கு, அது கண்டிப்பா நம்ம வந்து ஆஹ் அந்த முதல் உதவி செஞ்சே ஆகணும் அப்படின்னு நம்ம உடனடியா அதை செஞ்சே தீரணும். அது அதை வந்து நினைச்சிட்டு நம்ம கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டே இருக்க முடியாது. எனக்கு காலு அடிபட்டு போச்சு, நான் இப்ப போக முடியாது, அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லி போற வழியிலெல்லாம் கவலையே பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா? அது உடனே தீர்க்க வேண்டிய கவலை உடனே சரியா போயிட போகுது. இந்த மாதிரி நாலு வகையா ஐயா சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம கவலையை கூட இந்த நாலு வகையில எந்தெந்த வகையில இருக்குன்னு அப்படி எழுதுனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது கவலையாவே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. நானுமே டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஒரு ரெண்டு மூணு கவலையெல்லாம் எனக்குமே அப்படிதான் இருந்துச்சு. அதனால நம்மளும் நிறைய பேர் பயிற்சி பண்ணியிருப்பீங்க. நான் ஸோ அதனால அடுத்ததுக்கு நம்ம என்ன போகலாம்னா, ஆனாலும் நம்ம இதெல்லாம் பண்ணாலும் நம்மளுக்கு சில நேரங்கள்ல சில கவலைகள் வரதான் செய்யுது இல்லையா? ஆஹ் அதுல நம்ம சிக்கிடுறோம், எப்படியோ ஒரு இடத்துல சிக்கிடுறோம். ஆஹ் அதை எப்படி நம்ம வந்து தவிர்ப்பது? ஏன்னா இன்னைக்கு தலைப்பே நம்மளுக்கு அதுதான், இனி வாழ்க்கையில் கவலையே இல்லை என்பதுதான் இல்லைங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது முதல்ல கணவன் மனைவி கருத்து வேறுபாடு. பொதுவா வீட்டுல நடக்கிற விஷயம் இதுதான். எல்லார் வீட்லயுமே, இங்க எல்லார் வீட்லயும் கணவன் மனைவி கிட்ட கருத்து வேறுபாடு இருக்கு. இது நம்ம இனி வர விஷயங்கள் எல்லாம் நம்ம nanmani ரொம்ப அழகா புரிய வச்சிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பா கருத்து வேறுபாடு இருக்கதான் செய்யும். ஏன் பாத்தீங்கன்னா அவங்களோட சஞ்சித கர்மம் வேற, ஆஹ் மனைவியோட சஞ்சித கர்மம் வேற. அவங்க ஒரு வீட்டுல இருந்து வராங்க, இவங்க ஒரு வீட்டுல இருந்து வராங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்குள்ள நிறைய நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கதான் செய்யும். கண்டிப்பாங்க நம்ம போய் சேர வேண்டிய இடம் ஒண்ணுதான் எல்லாருமே. ஆனா அந்த வழிகள் ஒண்ணு இருக்குல்ல, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு வழி பார்க்கும்போது அது அதுக்கு ஏத்தா போல ஆஹ் ஆஹ் பதிவுகளும் ஆஹ் என்ன சொல்றது காஸ் அண்ட் எஃபெக்ட் மாற செய்யும் இல்லையா? அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும், அவங்களுக்கு ஏற்றாற் போல அது சட்டுன்னு அமையாது. அந்த மூடிக்கேத்த ஜாடிக்கேத்த மூடின்றது ரொம்ப ஒரு ஆஹ் ஒரு என்ன சொல்றது, ஆஹ் அதாவது சட்டுன்னு எல்லாருக்கும் அமைய ஒரு வாய்ப்பு கிடைக்காது இல்லையா? நூத்துல ஒருத்தர் பேருக்கு அந்த மாதிரிக்கு இருக்கலாம். அவங்க செய்த தவ பயனா இருக்கலாம், இல்ல முன்னோர்கள் செய்த தவ பயனா இருக்கலாம் அது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த சூழ்நிலையில அந்த கருத்து வேறுபாடுல இருந்து எப்படி வர முடியும் அப்படின்றதான் வந்து நம்மளோட maharishi ஐயா மனைவி நல வேட்பு தினத்தன்று செய்யக்கூடிய தவத்தை சொல்றாங்க. அதுதான் உயிர் கலப்பு thavam. அந்த உயிர் கலப்பு thavam நம்ம கணவன் மனைவிக்குள்ள தினந்தோறும் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த கருத்து வேறுபாடு கண்டிப்பா மாறும். இது எங்க மன்றத்துல நாங்க ஒரு நிறைய எல்லார்கிட்டயும் சொல்றோம்னு வச்சுக்கோங்க. நம்ம வர மன்றத்துல ஆசிரியர்கள் எல்லார்கிட்டயும் சொல்றாங்க. ஒரு சில பேர் அதை பயிற்சி பண்றாங்க, தினந்தோறும் இல்லைனாலும் வாரத்துல ஒரு தடவை, மாசத்துல ஒரு தடவை அவங்க செய்யறாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கருத்து வேறுபாடு மாறுது, எங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் வருது அப்படின்னு சொல்லி மன்றத்துல வந்து சொல்றாங்க. மகிழ்ச்சியா இருக்காங்க. கேட்கும் போது நமக்கும் சந்தோஷமா இருக்கு. ஸோ அப்ப பாத்தீங்கன்னா இது ஒரு கவலையே கிடையாது. அதுதான் இங்க நம்ம சொல்ல வர்றது. அதுக்கப்புறம் எங்க நம்ம நண்பனியும் போட்டிருக்காங்க என்னன்னா, ஆஹ் கணவனை மனைவி வந்து வலது கண்ணாக பார்த்து வாழ்க வளமுடன் சொல்றதோ, இல்ல ம மனைவி கணவனை பார்த்து வலது கண்ணாக வாழ்க வளமுடன் சொல்லும் போது அந்த அலை வந்து அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அலை கொண்டுட்டு வந்து அவங்களுக்குள்ள எந்த ஒரு ஆஹ் ஆஹ் பிளக்கமும் இல்லாம சந்தோஷமா வாழ்றதுக்கு ஒரு ஆஹ் வாய்ப்பு இல்லைங்களா? அடுத்து நம்மளோட பிள்ளைகள், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இப்ப இருக்கிற காலகட்டத்துல. ஸோ நம்ம பிள்ளைகளை நினைச்சு கவலைப்படாத பெற்றோர்கள் யாராகவுமே இருக்க முடியாது. என்னதான் தொண்ணூறு வயசு ஆஹ் ஆளுங்களா இருந்தாலும் அவங்க அவங்க பிள்ளைங்களை நினைச்சு கவலைப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. பொதுவா இதை நம்ம நன்மையை என்ன சொல்றாங்கன்னா, பன்னெண்டு வயது வரை பிள்ளைகள் நமது சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க. நான் ஆஹ் அதாவது கேட்பாங்க. பன்னெண்டு வயது வரைக்கும் நம்மளே எல்லார் வீட்லயும் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா? ஆஹ் இவ்வளோ வருஷமா நான் சொன்னதை கேட்டுட்டு இருந்தா இப்ப பார்த்தா சுத்தமா கேட்கறது இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். எப்ப சொல்லுவோம்? அந்த குழந்தை வந்து பருவம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க டீனேஜ் வரும்போது அப்படியே தலைகீழா மாறி போயிடும். ஆஹ் குழந்தைங்க எதுவுமே வந்து அம்மா அப்பா சொல்றத கவனிக்கவே மாட்டோம். இதற்கான காரணமும் நம்ம ஐயா ரொம்ப அழகா அந்த புக்ல சொல்லியிருக்காங்க. அதாவது மூன்று வயது வரை குழந்தைகளுக்கு எந்த பதிவுகளும் கிடையாது. அந்த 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 காலகட்டத்துல அந்த குழந்தை இறைநிலை போயிட்டாங்கன்னா அவங்களோட கர்ம ஆஹ் ஆஹ் கருமைய பதிவுகள் அனைத்துமே மீண்டும் பெற்றோர்களிடையே வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேல மூன்று வயதிற்கு மேல இருந்து பன்னெண்டு வயது வரை அவங்க செய்கிற பிராரப்த பதிவுகள் கூடிக்கொண்டே போகும். பன்னிரெண்டு பதிமூன்று வயது, அதாவது அந்த டீனேஜ் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சஞ்சித பதிவுகள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ பாத்தீங்கன்னா இவங்களோட செயல் அந்த எண்ணம் எல்லாம் மோத பெற்றோர்களோட சஞ்சித பதிவுகளும் இருக்கும், இவங்களதும் மோத அதுக்குள்ள வந்து அந்த கான்ட்ராஸ்ட் வர ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த ஒரு ஆஹ் அன்பு எல்லாமே வந்து விரிசலாக ஆஹ் நிறைய அங்க வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிருது. ஆஹ் ஸோ அப்போ இந்த விஷயத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இந்த விஷயத்துக்கு தான் ரொம்ப முக்கியமா நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். பல மாசங்கள் முன்னாடியே நம்ம nanmani ஐயா ரொம்ப உருக்கமா சொன்ன ஒரு விஷயம், குழந்தைகள் யாருமே வந்து தவறுகள் செய்வது கிடையாது, ஆஹ் தவறான வார்த்தைகள் சொல்வது கிடையாது, ஆஹ் எதுவுமே வந்து கெட்ட வார்த்தைகள் கிடையாது, கேட்ட வார்த்தைகளை மட்டும்தான் குழந்தைங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு எப்படி வந்துச்சு, நான் ஒரு தவறு செய்தா மட்டும்தான் அதே தவறை என் பிள்ளைகள் செய்வாங்க. அப்போ என்னோட தவறை ஒளிப்பதிவு மறுபதிவு தான் என் குழந்தைங்க செய்யறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள தோணணும். அதுதான் உண்மை இல்லைங்களா? அப்போ அந்த பதிவை முதல்ல நான் போக்கணும். நான் செய்யற தவறை நான் நிறுத்தினா தானே, மாத்தனா திருத்தம் செய்தா மட்டும் தானே என் பிள்ளைகள் அந்த திருத்தம் செய்ய முடியும். அதுல இருந்து மொத்தமா நம்மளால கவலை இல்லாம அடுத்த சந்ததியோரும் அஹ் ஒரு ஆனந்த நிலையில இருக்க முடியும். அந்த ஒரு அஹ் தவறான செயல்ல இருந்து வெளியே வந்துட முடியும் இல்லைங்களா? ஸோ இதுதான் அஹ் இந்த ஒரு இடத்துல நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வாழ்த்து, பிள்ளைகளை நம்ம தினந்தோறும் வாழ்த்துறது. வாழ்த்த வாழ்த்த கண்டிப்பா ஆஹ் அந்த மாற்றங்களும் வந்து சேரும். அடுத்து பாத்தீங்கன்னா சமுதாயம் சார்ந்த கவலை. இது இப்போ இருக்கிற மனிதர்களுக்கு இருக்கா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. ஆஹ் ஏன்னு பாத்தீங்கன்னா, நான் என் குடும்பம் மட்டும் நன்றா இருந்தா போ நல்லா நல்லா இருந்தா போதும், அதற்காக நான் என்னன்னாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இப்ப இருக்கு. ஆஹ் அதுல நம்ம வந்து இவங்க தப்பு, இவங்க அப்படி இருக்காங்க, அவங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்லவே முடியல. மொத்த சமுதாயமும் அப்படிதான் இருக்கு. சுத்தி வர எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுமே அப்படிதான் இருக்காங்க. இதுல நம்ம அந்த மனவளக்கலையில வரும்போதுதான் நம்ம எந்த நிலையில இருக்கோம் அப்படின்றதே நம்மளுக்கு புரியுது. ஆஹா, நம்ம வந்து முற்றிலும் மாறி ஒரு தவறான நிலைக்கு போய்கிட்டு இருக்கோமே அப்படின்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு நம்ம மனவளக்கலை ரொம்பவுமே வந்து உபயோகமா இருக்கு. ஆஹ் இப்படி செய்து செய்து என்ன ஆகுதுன்னா, இயற்கை கூட நம்மளுக்கு சம்டைம்ஸ் உணர்த்துது. நம்ம ஐயா அடிக்கடிக்கு சொல்லுவாங்க, கொரோனாவை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. அது அடிக்கடிக்கு என்ன செய்யுது, நம்ம செய்யற பாவ விஷயங்கள் எல்லாம் சேர்த்து வச்சு மொத்தமா சமுதாயத்துக்கு கொரோனாவோ இல்லைன்னா சுனாமியோ இல்லைன்னா பூகம்பமாவோ நம்மளுக்கு வந்து வந்து காமிக்குது. நாம என்ன பண்ணுவோம், அந்த நிலையில இருந்து வெளியில வர வரைக்கும் அதை பத்தி யோசிப்போம். வந்ததுக்கு அப்புறம் திருப்பியும் ஆஹ் அந்த ஒரு பொய்யான வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதுலயே போய் திரும்பியும் சிக்கிடுவோம். திரும்பியும் நம்ம செய்யற செயலையே செஞ்சுக்கிட்டு இருப்போமே தவிர உணர்றது கிடையாது. ஆஹ் இதற்கு நம்ம என்ன பண்றது? இதுக்கு தான் வந்து இரண்டு ஒழுக்க பண்பாடு. எப்படி வந்து நான் எனது வாழ்நாளில் எனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ யாருடைய உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் தரமாட்டேன் அப்படின்ற ஒரு ஒரு விழிப்பு நிலையோட எல்லார்கிட்டயும் நம்ம சொல்ற செயலா இருந்தாலும் சரி, செய்யற செய்கையா இருந்தாலும் சரி, நம்ம அதை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம சமுதாயத்துக்கு எந்த கவலையும் நம்மால ஏற்படுத்த முடியாம இருக்க முடியும். அதுவே வந்து அடுத்தவங்களுக்கு நம்ம கவலை கொடுக்காத ஒரு விஷயம். இது இது எல்லாத்துக்கும் மேலாக நாம் வாழ்க்கையில இன்பமாக வாழ இறைநிலை உணர்வு வேண்டும். செயல்களில் முறையாக திட்டமிட்ட செயல்கள் வேண்டும். இந்த முறையில நாம் செய்தோமானால் நமது வாழ்க்கையில கவலை ஏற்படுவதே அல்லது கவலை ஏற்படும் போதே அல்லது அதற்கு முன்னதாகவே கவலை வராத அஹ் மனநிலையில சமநிலையில கொண்டு வந்து வைத்துக் கொள்ளலாம் என்று கூறி இந்த முறையில இன்பமாக வாழலாம். எல்லோருக்கும் அறிவு இருக்கு, எல்லோருக்கும் சிந்தனை ஆற்றல் இருக்கு, செய்யும் முறைக்குரிய சக்தியும் இருக்கு. அப்போ அந்த சக்தியை முறையாகவும் நிறைவாகவும் செயலாற்றி இன்பமாக வாழலாம் என்று கூறி இந்த ஒரு கலந்தாய்வை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த உரையில உள்ள குறைகளை எனது அறிவின் குறைபாட்டாகவே ஏற்றுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பை அளித்த இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஐயா அவர்களும் அவர்களின் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். வேதாத்ரியம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். மெய் அன்பர்கள் மெய் அன்பர்களும் அவர்களின் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். மேலும் எல்லாம் வல்ல இறை அருளுக்கும் குரு அருளுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா, நன்றிங்க அம்மா. வாழ்க வளமுடன்.